வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது வசிய மருந்து, அதாவது இடுமருந்து என்று கூறுவார்கள். நமது உடலில் இடுமருந்து இருக்கிறதா என்பதை எப்படி கண்டறிவது, அதை பற்றி தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இதற்காக நீங்கள் பல ஆயிரக்கணக்கில் ரூபாய்கள் செலவிடுவீர்கள். அதற்கு முன்பு இதை செய்து பாருங்கள். அதற்கு முன்பு சித்தர்களை ஒரு நிமிடம் தியானம் செய்வோம். ஓம் ஸ்ரீ மகரிஷி சிவசித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ மகரிஷி நவசித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ மகரிஷி திருமூர்த்தி பகவான் நமோ நமக. இந்த முறை சில நபர்களுக்கு தெரிந்திருக்கலாம். இது பழங்காலத்தில் பயன்படுத்திய முறையாகும். தெரியாதவர்கள் உபயோகித்து பாருங்கள். சரி, சில நபர்கள் நம்மிடம் கேள்வி கேட்டிருந்தார்கள். சோரியாசிஸ் உடல் எடையை எப்படி குறைப்பது, மேலும் ரசமணி போன்ற பல கேள்விகள் கேட்டிருந்தார்கள். உங்கள் கேள்விகள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக நாம் பார்ப்போம். இதற்கு தனி பகுதியாக பார்ப்போம். அப்பொழுதுதான் உங்களுக்கு நன்றாக புரியும். வசிய மருந்து என்றால் என்ன? வசிய மருந்து என்பது வசிய சக்தி அல்ல, நமது உடலை சீர்கெடுக்கக்கூடியது. அதாவது நமது உடலுக்கு நல்லது தரக்கூடிய மூலிகைகளும் உள்ளது, கெட்டது தரக்கூடிய மூலிகைகளும் உள்ளது. கெட்டது தரக்கூடிய மூலிகையிலிருந்து இது தயாரிக்கப்படுகிறது. இது மந்திரம் அல்ல, வித்தைகளும் அல்ல. அதாவது இது உடலில் சேர்வதனால் நரம்புகளை பாதித்து மூளையை செயல்படாமல் கட்டுப்படுத்துகிறது. இதில் கூட பெண் வசிய மருந்து, ஆண் வசிய மருந்து, மேலும் ஒருவனின் சிந்தனையை மாற்றுவதற்கு வசிய மருந்துகள் போன்ற பல வழிகளில் கொடுக்கிறார்கள். இதை எப்படி கண்டுபிடிப்பது, அதை பற்றி தான் இப்பொழுது பார்க்க போகிறோம். அதாவது இதில் இரண்டு வகை கூறியுள்ளோம். இரண்டையும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். முதலில் முருங்கை இலையை நன்கு கசக்குங்கள். அதில் வரும் சாற்றை நமது உள்ளங்கையில் சிறிது ஊற்றுங்கள். சிறிது நேரம் அப்படியே வையுங்கள். அந்த சாறானது கட்டித்தன்மை பெற்றால் உங்கள் உடலில் மருந்து உள்ளது என்பதாகும். அப்படி கட்டித்தன்மை பெறவில்லை என்றால் மருந்து உங்கள் உடலில் கிடையாது. அடுத்து மிதி பாகற்காயின் இலை, அதாவது பாகற்காயின் இரண்டு வகை உள்ளது. அதில் மிதி பாகற்காயின் இலையை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை நன்கு கசக்கினால் அதில் சாறு வரும். அந்த சாற்றை உள்ளங்கையில் ஊற்றினால் அந்த சாறானது கட்டித்தன்மை பெறுகிறதா என்று பாருங்கள். அப்படி கட்டித்தன்மை பெற்றால் உங்கள் உடலில் வசிய மருந்து இருக்கிறது. இது ஒன்றும் மந்திரம் அல்ல. அதாவது ஏன் கட்டித்தன்மை பெறுகிறது? நமது உடலில் உள்ள வசிய மருந்துகளின் சக்தியால் அது கட்டித்தன்மை பெறுகிறது. அது சக்தி என்று சொல்ல முடியாது, அதன் எஃபெக்ட், அதனால் அது கட்டித்தன்மை பெறுகிறது. மேலும் நான் இன்னும் ஒன்றுமே பேசவில்லை. அதாவது இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ளுங்கள். நான் சிறிது சிறிதாக பல தகவல்களை உங்களுக்கு கூறுவேன். அதாவது மறைக்கப்பட்ட பல உண்மைகள், பிரபஞ்ச சக்தி, ஜோதிடம், கிரகங்கள், மருத்துவம் பற்றி, சித்தர்களை பற்றியும், வசியத்தை எப்படி பெறுவது பற்றியும் மேலும் பல அமானுஷ்ய தகவல்களை இனி வரும் பகுதியில் நான் ஒவ்வொன்றாக கூறுவேன். அதாவது அதற்குரிய நேரம் வரும்பொழுது ஒவ்வொன்றாக கூறுவேன். அதாவது இந்த பகுதியை நம்பிக்கை உள்ளவர்கள் மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், இல்லை என்றால் வேண்டாம். மேலும் ரசமணி பற்றி பல நபர்கள் கேட்டிருந்தார்கள். நான் அதை பற்றி ஒரு நபரிடம் கேட்டிருக்கிறேன், செய்து தருவேன் என்று கூறியிருக்கிறார்கள். நான் நேரடியாக பார்த்து சோதித்து உங்களுக்கு கூறுவேன். மேலும் அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.